Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு சுகுணா ஸ்டோருக்கு சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full tops collections தான். இந்த ஆடி ஆஃபராக நம்ம நிறைய ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். 8 டாப்ஸ் 1000 ரூபாய், 3 சுடி 1000 ரூபாய், 3 டாப் 1000 ரூபாய், 4 டாப் 1000 ரூபாய், இந்த மாதிரி ஆஃபர் ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். சாரீலேயே நிறைய ஆஃபர் போய்கிட்டே தான் இருக்குது. ஜாயின் சாரீலாம் 200 கொடுத்துட்ருக்கோம். 280, 315 சேல் பண்ண சாரீஸ் எல்லாமே 200 இப்போ கொடுத்துட்ருக்கோம். நிறைய நிறைய ஆஃபர் நம்ம வெரைட்டியில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். அதை விட அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதையும் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே 8 டாப்ஸ் 1000 ருபீஸ் அந்த கலெக்ஷன்ஸ் தான். அது வந்து நம்ம ஷாப்பில் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. இந்த ஆடி 30 வரைக்கும் இந்த 8 டாப்ஸ் எதை எடுத்தாலுமே 8 டாப்ஸ் 8 டாப்ஸ் 1000 ருபீஸ்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஆஃபர் வந்து இல்லைங்காம நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இனி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ, நல்ல ஒரு எல்லோவில் அந்த எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதெல்லாம் 8 டாப்ஸ் 1000 ருபீஸ்னு உண்மையாகவே நம்பவே முடியாத ஒரு நல்ல ஒரு சான்ஸ் தான். இந்த சான்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கிரே, கிரேல வந்து பிங்க் இந்த எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பார்த்தீங்களா உங்களுக்கே லென்த்து பிரெத் இதெல்லாம் பார்க்குறப்ப. ஆனால் XXLன்னு போட்டிருக்கோம். XL வரைக்கும் உள்ளவங்க தான் போட முடியும். ML XL உள்ளவங்க போட முடியும். அந்த 4 டாப் 1000 ரூபாங்கிறது வந்து சைஸ் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் அது ஃபுல்லாகவே. 3 டாப் 1000 ரூபாயும் XXL உள்ளவங்களாம் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட என்னன்னா 8XL வரைக்கும் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு லாவெண்டர், லாவெண்டரில் இந்த மெரூன் காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு பிங்க், பிங்க் வித் எல்லோ. அந்த எம்ப்ராய்டரி பேட்டர்ன், எம்ப்ராய்டரிக்கு உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ப்ரைஸ் ஒரு ப்ளவுஸ்க்கே வரும்னு. அப்படி இருந்து 8 டாப்ஸ் 1000 ருபீஸ்னால் ஒரு டாப்ஸோட ப்ரைஸ் 125 தான். உண்மையாகவே நம்பவே முடியாத ஒரு சான்ஸ் தான் இதெல்லாம். நல்ல ஒரு டொமேட்டோ பிங்க், அதில் ஒயிட் எம்ப்ராய்டரி வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு க்ரீன், க்ரீனில் இந்த எம்ப்ராய்டரி பேட்டர்ன் ஜாமெண்ட்ரிக்கல் டிசைனாக வர்றப்ப செமையாக இருக்குது. நல்ல ஒரு பிங்க் வித் ஒயிட் எம்ப்ராய்டரி ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அப்பீலிங்காக இருக்குது. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். எந்த 8 டாப்ஸ் எடுத்தாலுமே 1000 ருபீஸ் ஒன்லி. நல்ல ஒரு பிங்க்ல க்ரீன் எம்ப்ராய்டரி வர்றப்ப இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். பாட்டில் க்ரீன், பாட்டில் க்ரீனில் இந்த எல்லோ க்ரீன் வர்றப்ப இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இந்த 8 டாப்ஸில் ஜீன்ஸ் டாப்லாம் இப்போ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் நம்ம போட்டிருந்தது அக்கா இந்த டாப்ஸ் இல்லையான்னு கேட்க வேணாம். இந்த 8 டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து ரிப்பீட்டடாக நம்மகிட்ட வந்துக்கிட்டே தான் இருக்குது. அடுத்தடுத்து அடுத்து வேறு வேறு கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ அந்த ஜீன் டாப் வந்திருக்கு. இந்த ஜீன் டாப்லாம் 125னா உண்மையாகவே நம்பவே முடியாத ஒரு ப்ரைஸ் தான். நல்ல ஒரு க்ரீன், கிரே. இது எல்லாமே ஜீன் டாப் கலெக்ஷன்ஸ் தான். இதுவுமே எந்த 8 டாப்ஸ் எடுத்தாலுமே 1000 ருபீஸ் தான். அழகான நல்ல ஒரு பிங்க். ஃபுல்லாகவே இந்த மாதிரி மெட்டல் பேட்டர்ன் வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு navy blue, dark soyabeans pink. Colours பயங்கர அப்பீலிங்காக இருக்குது. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக் வந்தாச்சு. அழகான ஒரு ரெட், ரெட்டில் இந்த காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். செக்குடு பேட்டர்னில் அதுலேயும் அம்பர்லா கட்டில் வருது. 8 டாப்ஸ் 1000 ருபீஸ். உண்மையாகவே நம்பவே முடியாத ஒரு சான்ஸ் தான் இதெல்லாம். நல்ல ஒரு பிங்க், நல்ல ஒரு லைட் எல்லோ, லைட் ப்ளூ, இந்த மாதிரி காம்பினேஷனில் வர்றப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த செக்குடு பேட்டர்ன் வியர் பண்ணுறதுக்கே தனி ஒரு ஸ்டைல் தான். நல்ல ஒரு லைட் கிரே, அழகான நல்ல ஒரு லைட் ப்ரௌன். இது எல்லாமே அம்பர்லா கட் பேட்டர்னில் வருது. கொஞ்சம் ஷார்ட்டாக தான் வரும் இந்த பேட்டர்ன் எல்லாமே. நல்ல ஒரு ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்னில் வர்றப்ப இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு லைட் ப்ரௌன் கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டாட்ஸ் டிசைனே ஒரு செமையாக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மெரூன், அதில் navy blue, red, white, black எல்லா கலர்ஸ் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் அம்பர்லா கட் பேட்டர்னில் வருது. நல்ல ஒரு ஜீன் போடுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு எல்லோவில் அந்த டாட்ஸ் வர்றப்ப இன்னும் செமையாக இருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் கேட்கவே வேண்டாம். நல்ல ஒரு நேவி ப்ளூவில் டாட்ஸ் வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அழகான நல்ல ஒரு ஜீன் டாப். ஜீன் டாப்பில் வந்து 125க்கு கிடைக்கிறதுனா உண்மையாக நல்ல ஒரு சான்ஸ் தான். பிளாக், எல்லோ, எந்த 8 டாப்ஸ் எடுத்தாலுமே 1000 ருபீஸ் தான். அழகான ஒரு பேஸ்டல் க்ரீன், நல்ல ஒரு ரெட், கிரேல நல்ல ஒரு லெட்டர்ஸ் பேட்டர்ன் வரப்ப இது ரொம்ப யூனிக்காக இப்போ ட்ரெண்டியாக போய்கிட்டு இருக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாமே. நல்ல ஒரு மெரூன், நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக். இதில் ஜீன் டாப் கலெக்ஷன்ஸ் எந்த 8 டாப்ஸ் எடுத்தாலும் 1000 ருபீஸ் ஒன் ஹேண்டல். இது எல்லாமே ஜீன் டாப் கலெக்ஷன்ஸ் தான். பேரட் கிரீன் கலர்ஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த 8 டாப்ஸ் எடுத்தாலுமே 1000 ருபீஸ் தான். நல்ல ஒரு ராணி பிங்க், அழகான ஒரு நேவி ப்ளூ, டிஸ்டம்பர் கிரீன். இல்லை அந்த காலர் நெக் பேட்டர்னில் ஜீன் போடுறப்ப போடுறப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், அழகான ஆரஞ்சு, அதில் பஃப் ஸ்லீவ் வரப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த 8 டாப்ஸ் எடுத்தாலும் 1000 ருபீஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே 8 டாப்ஸ் 1000 ருபீஸ் அந்த கலெக்ஷன்ஸ் தான். ஏன்னா இது பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டாக நம்ம ஷாப்பில் போய்கிட்டே இருக்குது. அதை விட என்னன்னா நம்ம ஸ்டாக் இல்லைங்காத அளவுக்கு நம்ம போய்கிட்டே தான் இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ். டெய்லியும் ஒரு 500 1000 பீஸாவது நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம்.
நிறைய நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா? ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங். டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப்ஸ் கூட கொரியர் புக் பண்ணுவோம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் கூகுள் பே இல்லாட்டி ஃபோன்பே பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவோம். 2 டேஸில் உங்களுக்கு கிடைச்சிரும். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.